திரு எழுத்தாளர் ஜெயமோகன் அவர்கள் எழுதிய சிறுகதை தொகுப்பிலிருந்து மன்மதன் சிறுகதை. வாசிப்பது கிராமத்தான். காரை நிறுத்திவிட்டு முன்மத்திய வெயிலில் கண்கூச இறங்கி கோயிலை நோக்கி நடந்து சென்று கற்கள் எழுந்து கிடந்த செம்மண் சாலையில் நின்று கண்களின் மீது கை வைத்து கோபுரத்தை அண்ணாந்து பார்த்தான். சுதை சிற்பங்கள் தங்கள் காலடியில் நிழல் சிந்த ஒன்று மீது ஒன்று ஏறிச் சென்று கலசங்களை அடைந்த சரிவு பரப்பாக கோபுரம் கரிய நிறத்தில் எழுந்து நின்றது. தேவ கோட்டங்களில் பெருமாளின் பல்வேறு மூர்த்தங்கள் கைப்பரப்பி விழித்து நிற்க அவற்றில் மாடப்புறாக்கள் ஒண்டி அமர்ந்திருந்தன. கிருஷ்ணன் சட்டையை இழுத்துவிட்டபடி கோபுர வாசலை நோக்கிச் சென்றான். மிக பழைய கோவில். திருப்பணிகள் நடந்தும் பல வருடங்கள் ஆகியிருக்கலாம். எல்லா கோபுரங்களையும் போல அதுவும் மண்ணுக்குள் புதைந்திருந்தது. கோபுர வாசலின் கால்பட்டு அம்மி போல தேய்ந்த கல்படிகள் சாலையை விட கீழே இருந்தன. கனத்த இரும்புச் சங்கிலிகளும் பித்தளை குமிழ்களும் வரிவரியாக விரிசலிட்ட மரச்செதுக்குச் சிற்பங்களும் கொண்ட உயரமான மரக்கதவுகள் இரும்பு கீழ்களில் சிக்கி கற்சட்டத்தில் தொற்றிக்கொண்டு சாய்ந்து நின்றன. புஷ்பயட்சி காவல் காத்த கல் நிலையில் நிறைய வெற்றிலை சுண்ணாம்பு தீற்றப்பட்டிருந்தது. ஒரே ஒரு பிச்சைக்கார கிழவர் உள்ளே உயரமான கற்திண்ணையில் பொற்கணத்துடன் அமர்ந்து எதையோ மென்று கொண்டிருந்தார். ஆர்வமே இல்லாத பழுத்த கண்களால் அவனை பார்த்தார். கோயில் திறந்து தான் கிடந்தது. அதை மூடவே முடியாது என்று கிருஷ்ணனுக்கு தோன்றியது. கருவறையையும் உள் மண்டபத்தை மட்டும் மூடுவார்கள் போல. தென்பாண்டி நாட்டு கோயில்களில் சிற்பங்கள் எப்போதும் முக மண்டபத்திலும் வசந்த மண்டபத்திலும் தான் இருக்கும். அவை மூடப்பட்டிருக்க வாய்ப்பில்லை. கம்பி வேலி போடப்படாமல் இருக்க வேண்டும். இல்லை என்று தான் சண்முகம் சொல்லியிருந்தான். செருப்பை கழட்டி போடும்போது திரும்ப வரும்போது அது அங்கு இருக்குமா என்ற எண்ணம் மெலிதாக எழுந்தது. கிழவரிடம் சொல்லலாமா? வேண்டாம். கோயிலுக்குள் மனித நடமாட்டமே இருப்பதாக தெரியவில்லை. அவன் தன் நிழல் மௌனமாக கூட வர சரிந்தெழுந்த கற்பாலங்களான தரை மீது மெல்ல நடந்தான். சில நாட்களுக்கு முன்பு மழை பெய்திருக்க வேண்டும். கல் இடுக்குகளில் புற்கள் பசுமையாக பீரிட்டிருந்தன. கற்பாறை ஓரங்களில் எழுந்த நெருஞ்சியும் பசுமையாகவே இருந்தது. கிருஷ்ணன் நிழல்கள் செறிந்து தூண்களின் காடாக விரிந்த கோயிலுக்குள் கண்ணோட்டி நோக்கினான். யாருமே இல்லை. அத்தனை காலியாக அது இருப்பது பிரமிப்பாகவும் கூடவே அது அப்படித்தான் இருக்க முடியும் என்பது போலவும் இருந்தது. அந்த அமைதியின் ஒரு பகுதி போல குர் குர் என்று புறா குறுகும் ஒலி கேட்டுக்கொண்டிருந்தது. பிரம்மாண்டமான கோயில். 7-8 ஏக்கர் பரப்பு இருக்கும். 4 திசை கோபுரங்கள். யானை வரிசை போல கருங்கல்லாலான நாளால் உயர சுற்றுமதில். உள்ளே மங்கிப்போன நாமங்களுடன் சிறு மதில். இரு மதில்களுக்கும் நடுவே கோணலாக வளைந்து நடனமிட்டு நின்ற தென்னை மரங்களும் கீழே அவற்றின் ஓலைகளும் மட்டைகளும் சிதறி கிடக்க ஊடே சில அரளி புதர்களும் மந்தாரைகளும் கொண்ட நந்தவனம். ஏரிக்கரை பனைமரம் கூட்டம் போல தூண்கள் எழுந்து வரிசை அமைத்த கல் மண்டபம் சூழ பிளாஸ்டிக் குப்பைகள் அடித்தரையின் பச்சை பாசி வண்டலில் மிதக்க நீரோடிய கரைகள் உலர்ந்த படிக்கட்டுகளுடன் வெறிச்சோடி கிடந்தது அது. ஒரு சிறிய பறவை சிறு என்று சிறகதிர தென்னையில் இருந்து காற்றில் சருகி இறங்கி குளத்தின் மதிலில் அமர்ந்தது. கிருஷ்ணன் நின்றான். சுற்றி வருவதில் பொருள் இல்லை. உள்ளே சென்று சிலைகளை பார்க்க வேண்டியது தான். அவன் திரும்பி முக மண்டபத்திற்கே வந்தான். ஒளியை பார்த்து வந்ததனால் உள்ளே நிறைந்திருந்த இளம் இருட்டு கண்களை மறைத்தது. கண்கள் பழகிய போது நீருக்குள் இருந்து பெரிய மீன்கள் எழுந்து வருவது போல கரிய சிலைகள் இருட்டிலிருந்து எழுந்து தெரிந்தன. இரண்டால் உயரமான பெரிய வழவழப்பான கற்சிலைகள். அவன் எந்த சிலையையும் பார்க்காமல் மொத்தமாக அந்த சிற்ப வழியை பார்த்தபடி ஒரு சில கணங்கள் பிரமித்து நின்றான். யாரு என்ற பெண் குரல் கேட்டு திரும்பினான். குதிரைக்காரன் சிலைக்கு அப்பாலிருந்து அந்த பெண் இறங்கி இடுப்பில் சொருகிய முந்தானையை எடுத்து இழுத்துவிட்டு கொண்டு நெற்றியில் சரிந்த கூந்தல் இழையை ஒருகண நேர நளினமான அசைவால் சரி செய்தபடி கேட்டாள். கிருஷ்ணனுக்கு காண்டா மணி ஓசை போல மனம் அதிர்ந்தது. அச்சிலையில் ஒன்று இறங்கியது போல இருந்தாள் அவள். அவளுடைய கண்ணங்கரிய நிறத்துக்கிணையாக கிருஷ்ணன் கண்டதில்லை. தீட்டப்பட்ட கருங்கல்லில் மட்டுமே உருவாகும் உறுதியான பளபளப்பான கருமை. அவன் அளவுக்கே உயரமான திடமான தோள்களும் நிமிர்ந்த தலையுமாக நின்றாள். இல்ல, இங்க சிலைகள். அவன் கண்கள் பரபரப்பு கொண்டு அவளை அள்ள முயன்றன. நல்ல சிற்பத்தை பார்க்கும்போது எப்போதுமே உருவாகும் பரபரப்பு அது. பின்னர் சொல்லிக்கொள்வான், இல்லை, பதற்றப்படாதே, மெதுவாக பார், அணு அணுவாக பார். பார்த்தவற்றை நினைவில் நிறுத்திய பின்னர் ஒரு புள்ளியிலிருந்து கண்களை விலக்கு. குறுக்காக சிந்தனைகளை ஓடவிடாதே. சிற்பத்துக்கு உன் மனதை அளித்துவிடு. ஆனால் அந்த முதற் பரவச பரபரப்பே சிற்பம் அளிக்கும் பேரனுபவம். அதன் பின் உள்ளது அந்த ஒட்டுமொத்த அனுபவத்தை சிறிய துண்டுகளாக்கி விழுங்கும் முயற்சி மட்டுமே. பாவனால் அவளை பார்க்க முடியவில்லை. கண்களில் இருந்து அவள் வழுக்கி விழுவது போல, அல்லது கண்ணை நிறைந்து பெரும்பகுதி மிச்சம் இருப்பது போல. எத்தனை பேரழகி! அவளுடைய மூதாதையர் இந்த கோவிலில் இருப்பார்கள். இச்சிலைகளை அவர்களை பார்த்தே வடித்திருப்பான் சிற்பி. அப்பழுக்கற்ற வடிவ கச்சிதம் கொண்ட மகத்தான உடல், துதிக்கை என உருண்டு கனத்த தொடைகள், இரு மடிப்பு வளைவுகள் கொண்ட ஒடுங்கிய வயிறு, இறுக்கமான உருண்ட சிற்றடையில் வேர்வின் மெல்லிய ஈரம், அவன் கண்களை நிறைத்து அவன் பிரஞ்சியை நிறைத்து அவனை முழுமையாக்கிய மார்புகள், இரு இளநீர் காய்களைப் போல நெருக்கமாக உருண்டு ஒன்றை ஒன்று மெல்ல முட்டி ஒரு மென்மையான குழியை உருவாக்கியபடி மெல்ல அதிர்ந்த ஈரமான குழி. எத்தனை அற்புதமான முளைகள்! மூங்கில் போன்ற கைகளால் இரு பக்கமும் எல்லையிடப்பட்டு பாலை நில மணல் வரிகள் போல தெரிந்த விலா எலும்புக்கு மேலே மெல்ல தொற்றி அமைந்தவை போல மென்மையையும் ஈரத்தையும் கூடு செய்யப்பட்ட உருண்ட மூன்று வரி ஓடிய நீள் கழுத்து. சிற்பங்களை காண ஆரம்பித்த இந்த 20 ஆண்டுகளில் அவன் அவை கலைஞனின் லட்சிய கற்பனைகள். அத்தகைய பெண்கள் ஒருபோதும் பூமியில் இருக்க முடியாதென்றே எண்ணினான். ஆனால் அவன் கண்முன் ஒரு பரிபூரண இலக்கணம் கொண்ட சிற்பம் உயிருடன் நின்று கொண்டிருந்தது.
நீள்வட்ட முகத்தில் மையமாக கூர்மை பெற்ற சிறு நாசி, அதன் கீழே மலரிதழ் போல சிறிய கருஞ்சிவப்பு குமிழ் உதடுகள், மேல் உதட்டின் மென்மையான ஒடுங்கலுக்கு கீழே கீழ் உதட்டின் சிறிய பிதுங்கள், ஒளி பிரதிபலித்த கன்ன வளைவு. என்ன கருமை! சில பண்டாரங்களின் பழமையான திருவோட்டுக்கு மட்டுமே அந்த பளபளக்கும் கருமையை கண்டிருக்கிறான். சிறந்த ஓவியன் அனாயசமாக இழுத்த கோடு போல மூக்கும் புருவமும் இணைந்த வளைவு, பளபளக்கும் தடாக நெற்றி, அலையலையாக இறங்கிய பனங்குலை போல தோளில் கனத்த குழல் தொகுதி. என்ன பிழை, என்ன குறை? இல்லை, ஏதும் இல்லை. முழுமை, பிசிறற்ற முழுமை. அவள், இன்னுமே சாயங்காலம் 5 மணிக்குத்தான் கோயில் திறப்பாங்க ஐயா என்றாள். அந்த திண்ணையில் அவள் அரும்புகளை பெரிய வாழை இலையில் குவித்துக் கொண்டிருந்தாள். விரல்கள், உள்ளங்கைக்கு வாழைப்பூவின் உட்பக்க நிறம், மணிப்புறாவின் அழகு நிறத்தில் நகங்கள், முழங்கையில் கரிய சருமத்தில் ஒரு நரம்போ எலும்பு மூட்டோ தெரியவில்லை. கனத்த தாமரை கொடி போல அவை குளிர்ந்த வழவழப்புடன் உருண்டிருந்தன. அவள் அவன் பார்வையைக் கண்டு தன் முந்தானையை மேலும் நன்றாக இழுத்துவிட்டுக் கொண்டாள். அவளுடைய மார்புகள் மெல்ல அசைந்த போது அவன் அகத்தில் கட்டிடங்களும் கோட்டைகளும் அதிர நிலம் நடுங்கும் அனுபவம் ஏற்பட்டது. அவை சாதாரணமாக பெண் முளைகள் அசைவது போல மென்மையாக ததும்பவில்லை. இரு செம்புகள் அசைவது போல இறுக்கமாக அசைந்தன. அவள் அவன் பார்வையால் பெரிதாக பாதிக்கப்படவில்லை. பொது இடங்களிலேயே புழங்குபவளாக இருக்க வேண்டும். பூக்கட்டி விற்கிறாள் போல. இல்ல, சிற்பங்களை பார்க்கணும் தான் வந்தேன், சாமி கும்பிடணும்னு இல்ல. சிலைகள் இருக்கிற மண்டபங்கள் திறந்து தானே இருக்கும். அவள் ஆமாங்க ஐயா என்று தலையசைத்தாள். எந்த நகையுமே இல்லை. கழுத்தில் ஒரு மஞ்சள் கயிறு மட்டும்தான். காதுகளில் இரு பிளாஸ்டிக் கம்மல்கள். சிலைகளை பார்க்கலாமா? அவள் இருங்க சாமி என்று திரும்பி ஓடினாள். அவளுடைய பின்பக்க திரட்சி அவள் ஓடிய போது குதிரையின் புட்டங்கள் போல இறுகி அசைந்தது. எளிதாக மான் போல தாவி கல் மேடை ஏறி மறைந்தாள். எங்கே செல்கிறாள்? எங்கேயாவது சாவி வாங்கச் செல்கிறாளா? மெல்ல அவன் பிரமையில் இருந்து மீண்டான். எப்பேற்பட்ட பெண்! தோளில் கிடந்த கேமரா குறித்த பிரஞ்சை அப்போது தான் வந்தது. அவளை கண்டிப்பாக புகைப்படம் எடுக்க வேண்டும். ஆனால் புகைப்படத்தில் இந்த பரிபூரணம் ஒருபோதும் பதியப் போவதில்லை. அது நிழலையும் ஒளியை மட்டும்தான் காட்டும். கருமையை சூழலே விழுங்கிக் கொள்ளும். அதை பதிவு செய்ய ஓவியனின் தூரிகை வேண்டும். அவளுடைய சருமத்தில் வெளியிட்ட அந்த ஒளியை இலை குருத்துகளில் மட்டுமே அவன் கண்டிருக்கிறான். அதை எப்படி கேமரா பதிவு செய்யும்? ஒரு கணம் அவளை அவன் நிர்வாணமாக கண்டான். அவனுடைய பிரஞ்சை ஸ்தம்பித்து விட்டது. முழுமை என்ற தனிச்சொல்லாக அகம் அப்படியே நின்றுவிட்டிருந்தது.
பின்னர் படபடப்புடன் மெல்ல திண்ணையில் சாய்ந்து அமர்ந்து விட்டான். அவளுடைய முழுமையான உடல் மேல் பட்டு துணி போல பரவி பரவி வழிந்தாலும் கூட அவளுடைய மார்புகளில் இருந்து ஒரு கணம் கூட தன் பிரஞ்சையின் மையம் விலகவில்லை என உணர்ந்தான். சிற்பங்களில் எப்போதுமே செம்பு கவிழ்த்தது போல பெரிய தொடர்ச்சியாக செதுக்குவார்கள். இணை குவைகளாக ஒன்று பிரிதொன்று போல அவை நெருங்கியிருக்கும். மனித பெண்களின் முளைகள் ஒருபோதும் அப்படி இருந்ததில்லை. அவை மேலிருந்து சற்றே வழிந்து இரு பெரிய நீர்த்துளிகள் ததும்பி நிற்பது போலத்தான் இருக்கும். பெரும்பாலும் வலது முளைகள் பெரிதாக சற்றே கீழிறங்கி இருக்கும். ஆனால் எளிய நீல ஜாக்கெட்டுக்குள் அவளுடைய முளைகள் சிற்ப முளைகள் போலவே இருந்தன. பேச்சொலி கேட்டது. அவள் எவரையோ கூட்டிக் கொண்டு வருகிறாள் என்று எண்ணியதுமே அவனுக்கு புரிந்துவிட்டது. கைடு என்று யாரையோ கொண்டு வருகிறாள். எரிச்சலுடன் இது ஏன் தனக்கு தோன்றாமல் போயிற்று என எண்ணினான். இனி அவள் மீது பெய்து கொண்டிருக்கும் அவளுடைய உள்ளம் சிதறிக்கொண்டே தான் இருக்கும். ஒரு ஆண் கூடவே இருப்பதென்பது முற்றிலும் வேறு விஷயம். கசப்புடன் எழுந்தான். ஒரு கரிய இளைஞனுடன் அவள் புஜங்களைப் பற்றி சிரித்து பேசிக்கொண்டு கூடவே வந்தாள். அவர்களின் உறவு அப்போதே தெரிந்துவிட்டது. அவள் கழுத்தில் தாலியை அவன் நினைவு கூர்ந்தான். அந்த இளைஞன் சிற்பங்கள் செறிந்த தூண்கள் வழியாக வந்தபடியே கும்பிடுறன் சாமி என்றான். அவன் கூறிய முறையில் ஏதோ தவறு இருந்தது. வணக்கம் என்றான் கிருஷ்ணன். நான் சும்மா சிற்பங்களை பார்த்துவிட்டு போலாம்னு தான் வந்தேன். இவன் வாட்ச்மேனா கைடா? எங்க வீட்டுக்காரர் சாமி என்றாள் அவள். நல்லா எல்லாத்தையும் சொல்லுவாரு. அவள் இதழுக்குள் இருந்து உப்பு பறவைகள் போல வெண்ணிற பற்கள் மின்னிச் சென்றன. அந்த சாதாரண சொற்களுக்கு ஏன் அந்த நாணமும் புன்னகையும் என்று தெரியவில்லை. அவன் மேல் அவளுக்கு அபாரமான காதல் இருக்க வேண்டும். அவன் புஜங்களை எப்போதும் லேசாக தொட்டிருந்தாள். அவனுடன் இருக்கையில் அவளை தொட்டுக்கொண்டே இருப்பாள் போல. அவனே அந்த தொடுகையால் கொஞ்சம் சங்கடமடைந்தவன் போல எல்லாத்தையும் காட்டுறேன் சார் என்றான். இல்லப்பா நான் என்றான் கிருஷ்ணன். அவனது தயக்கத்தை பார்த்து அவன் தொழிலை பார்த்துட்டு நீங்க விருப்பப்பட்டா காசு கொடுத்தா போரும் சார் என்றான். என்ன ஒரு தன்னம்பிக்கை! பெரும்பாலான கைடுகளுக்கு 100 சொற்றொடருக்குள் தெரிந்திருக்கும். அவற்றை அப்படியே ஒப்பிப்பார்கள். பெரும்பாலான கதைகள் அபத்தமாக இருக்கும். கிருஷ்ணன் சரி சாவி வேணுமா என்றான். இல்ல சார், இங்கெல்லாம் பூட்டே கிடையாது என்றான். கிருஷ்ணன் முன்னே சென்றான். அந்த இளைஞனின் முகவாய் அமைப்பில் ஏதோ சின்ன பிழை, அல்லது கழுத்திலா? மிகவும் சாதாரணமான முகம்தான். ஆனால் ஒரு வசீகரம் இருந்தது. கன்னங்களில் புகைப்பணிந்தது போல மென்மையான தாடி, சுருண்ட கலைந்த தலைமயிர், மையத்தில் பூனை மயிராக இருந்து வாயோரங்களில் கொஞ்சம் கனத்த மின்மீசை. ஆனால் அவன் முகத்தில் ஏதோ ஒன்று இல்லை. கிருஷ்ணன் சற்றென்று திரும்பிய போது அவள் அவன் நெற்றியை தன் முந்தானையால் ஒற்றுவதைக் கண்டான். அவள் அவன் திரும்பியதும் சுதாரித்து ம் என்றாள். அவன் கிருஷ்ணனை நோக்கி வந்தபடி, இது 11ஆம் நூற்றாண்டிலே ஜடாவர்மன் குலசேகரன் கட்டின கோயில் சார். கிபி 1190 முதல் 1870 வரைக்கும் மதுரையை ஆண்ட ஜடாவர்மன் குலசேகரன் தென்பாண்டிய நாட்டிலே கட்டின கோயில்கள் மொத்தம் 7.
அது இதுல ரெண்டாவது. அதுக்கு பின்னாடி திருமலை நாயக்கரோட தம்பி ரங்கப்ப நாயக்கன் இதுக்கு ராஜகோபுரம் எழுப்பி மகாமண்டபம் கட்டி சுத்து மதிலும் கட்டினார் என்றான். கிருஷ்ணன் அவர்கள் புது தம்பதிகளாக இருக்கும் என்று எண்ணிக்கொண்டான். இளைஞன் கிருஷ்ணன் அருகே வந்து கொண்டு, என் பேரு ராஜு சார், எனக்கு இந்த கோவில் தான் எல்லாமே, எனக்கு தெரியாம இங்க ஒண்ணுமில்லை என்றான். கிருஷ்ணன் அதிர்ந்து அனிச்சையாக பக்கத்து சிலையின் கால்களை பற்றி கொண்டான். அந்த இளைஞனுக்கு கண்கள் தெரியாது என அப்போது தான் தெரிந்தது. அவனுடைய இமைகளுக்குள் இரு சிறிய சோழிகள் போல கலங்கிய வெள் விழிகள் அலைந்தன. ஆனால் மிக இயல்பாக நடந்தபடி, இங்கே உள்ள சிற்பங்கள் எல்லாம் நாயக்கர் பாணி சிற்பங்களோட சரியான உதாரணம்னு படிச்சவங்க சொல்றாங்க. இந்து பத்திரிகையில கூட நல்ல போட்டோவெல்லாம் வந்திருக்கு சார் என்றான். உனக்கு கண் தெரியாதா என்றான் கிருஷ்ணன். அவன் சிரித்தபடி, இப்பதானே கண்டுபிடிச்சிங்க? தெரியாது சார். கிருஷ்ணன் அவன் முகத்தை பார்ப்பதை தவிர்த்தான். பார்வை இல்லாது ஏதோ விசித்திர வண்டு போல துள்ளிய வெண்விழி தொந்தரவு செய்தது. கையில் சாமரத்துடன் நின்ற பெண் சிலையை பார்த்தபடி, பிறவிலேயே தெரியாதா என்றான். பார்க்கறதுனால என்னன்னு தெரியாது சார்.
கிருஷ்ணனுக்கு சொற்கள் நழுவி நழுவிச் சென்றன. அது யார் என்றான். அதன் பின்னர் தான் ஏன் அந்த கேள்வி என்று அவன் மனம் வியந்தது. வீட்டுக்காரி சார், இங்கத்தான் அவளும். அவங்க அம்மா மார்க்கெட்டில் பூ கட்டிட்டு இருந்தா. நான் பிறந்து வளர்ந்தது எல்லாமே இங்கே தான். எங்கள் அம்மா இங்கே தான் பிச்சை எடுத்தாங்க. அவங்க அம்மா போயிட்டாங்க, அதான் கட்டிக்கிட்டேன். அவன் கண்களை இழந்தவர்களுக்குரிய அந்த கோணலுடன் மோவாயை தூக்கி மெல்லிய வெட்கத்துடன் சிரித்தான். அதாச்சு சார், 4 வருஷம். ஒரு பொம்பளை புள்ள இருக்கு, 2 வயசுல. கிருஷ்ணன் திரும்பி அவளை பார்த்தான். அவள் மறுபடியும் பூக்கட்ட ஆரம்பித்திருந்தாள். தொங்கவிடப்பட்ட ஒரு கால் மட்டும் தெரிந்தது. மல்லின்னு பேரு சார், நல்ல பொண்ணு. கிருஷ்ணன், குழந்தை எங்கே என்றான். வீட்டில் அம்மா கூட இருக்கு சார். அம்மா இப்ப பிச்சைக்கு போறதில்ல. நமக்கு ஏதோ சுமாராக வருது சார், போரும், வாங்க. கிருஷ்ணன் அவனை பார்த்தபடி மெல்ல பின்னால் சென்றான். சார், இதை பார்த்தீங்கன்னா தெரியும், குறவன் சிலை. தென்பாண்டிய நாட்டில் நாயக்கர்கள் திருப்பணி செஞ்ச எல்லா கோயில்களையுமே குறவன் குரத்தி சிலை இருக்கும். குறவன் ஒரு ராஜகுமாரியை தூக்கிட்டு போறது மாதிரி இருக்கும். குரத்தி ராஜகுமாரனை துரத்திட்டு போவா. இதை எதுக்கு வச்சாங்கன்னு நிறைய ஆராய்ச்சிகள் இருக்கு சார். சும்மா அழகுக்காக வைக்கல. அப்படின்னா எல்லா கோயிலிலுமே வச்சிருக்க மாட்டாங்க. குறவனை பார்த்தீங்கன்னா அவன் சாதாரண மலைக்குறவன் மாதிரி இல்லை. பார்த்தீங்களா, அவன் இடுப்புல கட்டியிருக்கிற சல்லடம் ஆபரண கச்சையை பாருங்க, என்ன ஒரு வேலைப்பாடு. சின்ன மணிகளை கோர்த்து கட்டியிருக்கிறது மாதிரி இருக்கு. அந்த மணிகளை கோர்த்திருக்கிற கயித்தை பாருங்க சார், 3 பிரி கயிறை முறுக்கின மாதிரி இருக்குல்ல. அதான் சார் நாயக்கர் காலத்து சிற்பக்கலை. கிருஷ்ணன் அத்தனை நுட்பமான சிலைகளை பார்த்ததில்லை. அவன் விரல்களால் தடவி பார்த்தான். சார், இதுக்கே மலைச்சிடாதீங்க. இடுப்புல தொங்க விட்டுருக்கான் பாருங்க உடுக்கு. அதுல இழுத்து கட்டியிருக்கிற கயித்துல கூட 3 பிரி முறுக்கு இருக்கு பாருங்க. குறவனோட கையில இருக்கிற குத்துவாளை பாருங்க சார், எவ்வளவு வேலைப்பாடு.
அதோட பிடியில வைரங்கள் பதிச்சிருக்கிற மாதிரி செதுக்கிருக்காங்க பாருங்க சார். அவனோட இடுப்புல கச்சமா கட்டியிருக்கிற வேட்டியோட நெளிவை பார்த்தா அந்த துணி அவ்வளவு வசத்தின்னு தெரியுதில்ல சார். கழுத்துல அர்த்த சாஸ்திர ஹாரம் போட்டிருக்கான் சார். அதுல பதக்கங்கள் வரிசையா தொங்குது. ஆமாம் சார், அவன் குறவன் இல்லை, குறவ ராஜா. அவன் தலைப்பாகைய பாருங்க, என்ன ஒரு கம்பீரமா கட்டியிருக்கான்னு. கிருஷ்ணன் குறவனையே பார்த்து கொண்டு நின்றான். சில கணங்கள் கூர்ந்து நோக்கினாள். அப்படியே உயிருடன் வந்து நிற்கும் சிற்பம் அது. அதில் என்ன விசேஷம்னாக்கா சார், தெய்வ ரூபங்களை செதுக்கிறப்ப பொதுவாக எலும்புகள் தெரிகிற மாதிரி செதுக்க மாட்டாங்க. ஆனால் இந்த சிலையில வெலா எலும்புகள் எவ்வளவு வரி வரியா தெரியுது பார்த்தீங்களா? குறவன் ரொம்ப மெலிஞ்சி ஆனால் உறுதியான உடம்போட இருக்கான் சார். அந்த காலத்தில் குறவராஜாக்களுக்கு பாண்டிய குலத்தில் களவு மணம் பண்றதுக்கு என்னமோ ஒரு உரிமை இருந்திருக்கு. குறவனின் தோளில் சிறிய உருவமாக இளவரசி வெயிலுக்கு முன் முந்தானையை விரித்து பிடித்து அமர்ந்திருந்தாள். குறவனின் கண்கள் விரித்து எருமை விழிகள் போல விழித்தன. குறவனோட பார்வையை பார்த்தீங்களா சார் என்றான் ராஜு. உருட்டி மிரட்டுற மாதிரி பார்க்கறான். இதுக்கு சாஸ்திரத்துல மகிஷ நயனம்னு பேரு. ஆனா அவனை நின்றுட்டு இருக்கிறத பார்த்தீங்களா? ஒரு காலை முன்னாடி வச்சு மற்ற காலை பின்னுக்கு வச்சு மெல்ல குனிஞ்சி பதுங்குறாப்புல நிற்கிறான். இதுக்கு வியாகார பாவம்னு பேரு. அதாவது புலி பதுங்கல்னு அர்த்தம். இதெல்லாம் யாரு சொல்லி தந்தாங்க என்றான் கிருஷ்ணன். ராஜு, இங்க முன்னாடி ஐயங்கார சாமி ஒருத்தர் வருவாரு. நாரணசாமி ஆச்சாரியார்னு சொல்லுவாங்க. பெரிய படிப்பு படித்தவர். டேய் இந்தாடான்னு தினமும் ஏதாவது திங்கறதுக்கு கொடுப்பாரு. அவர் சொல்லி கேட்டதுதான் சார். பாவம் பெரிய மனுஷன், போன வருஷம் தவறிட்டாரு என்றான். இந்த பக்கம் நிற்கிறவ குரத்தி. 11 அடி 8 இன்ச்சு உயரம் சார். குரத்தியின் கனத்த கொண்டை தோளில் சரிந்திருந்தது. ஆண்மை ததும்பும் பெண்ணுடல், திடமான கருமுளைகள், குடக்கழுத்து இடுப்பு, பிடிவாதமும் கர்வமும் தெரியும் முகபாவனை. இடுப்பில் நார்பெட்டி பனை நாரால் முடையப்பட்டது போலவே பின்னல் தெரிய இருந்தது. குரத்தி புள்ள பெத்த நடுவயசுக்காரி சார். அடி வைத்த பாருங்க, அலையலையா பிரசவ வரி தெரியுது பார்த்தீங்களா? கிட்டக்க போய் பாருங்க, அப்பத்தான் தெரியும். முளைகளை பார்த்தா கன்னி கணக்கா இருக்கா. அது அவ எப்படிப்பட்ட ராஜ ரூபன்னு காட்டுது சார். இளவரசனை பார்த்தீங்கன்னா சின்ன பையனை மாதிரி இருக்கான். அம்மா தோளில் இருக்கிற மாதிரி ஜாலியா இருக்கான் பார்த்தீங்களா? சிரிப்பை பாருங்க. கிருஷ்ணன் குரத்தி சிலையை நன்றாக பார்க்க பின்னால் நகர்ந்தான். வழக்கமா பொண்ணுங்களுக்கு முளை ஒன்று ஒசிஞ்சி ஒன்று விலகி இருந்தா தான் சார் யதார்த்தமா இருக்கும். ஆனா சாமுதிரிகா லட்சணப்படி சிலையை செஞ்சா அப்படி செதுக்க முடியாது. சமமா பொண்ணு நின்னாக்கா அதில் அழகு இல்லை. அந்தால விளக்கு நாச்சி சிலைகளை பாருங்க, பொம்மை கணக்காத்தான் இருக்கும். அதுக்குத்தான் இப்படி செஞ்சிருக்கான். இதுக்கு சந்தியா பத்ம நிலைன்னு பேரு சார். அந்தியில தாழம்பு இதழ் மூடி கொஞ்சம் வாடி குழஞ்சி நிற்கிறாப்புல நிற்கிறா பாத்தீங்களா? அப்படி வளைஞ்சு நின்னா ஒரு முளை முன்னால வந்து இன்னொன்னு ஒசிஞ்செடுத்து பார்த்தீங்களா? அதான் சார் அழகு. ஆனா அவ கண்ணி இல்லை, அதான் முளைக்காம்பை இவ்வளவு பெருசா செதுக்கிருக்கான். இதெல்லாம் உனக்கு ஆச்சாரியார் பார்த்து சொன்னாரா என்றான் கிருஷ்ணன் சிரித்தபடி.
சீச்சி, அவர் பெரிய மனுஷன் சார். இதெல்லாம் நானே பார்த்து தெரிஞ்சுக்கிட்டது தான். பார்த்தா என்றான் கிருஷ்ணன். ராஜு சிரித்தபடி, என்ன சார் பார்த்தேன்னா தொட்டு பார்த்து தான். நான் வளர்ந்ததே இந்த கோயிலில் தான். இங்கே நான் ஒரு 100 வாட்டி தொடாத ஒத்த கல் கிடையாது. இந்த சிலையெல்லாம் ராத்திரி முச்சூடும் தொட்டு தொட்டு பார்த்துருக்கேன் சார். ஒரு 1000 10,000 வாட்டி. ஒரு கீறல் விழுந்தா கூட சொல்லிடுவேன். கிருஷ்ணன் ராஜின் முகத்தையே பார்த்தான். கண்ணுக்கு பழகி அந்த முகத்தில் முதலில் தெரிந்த வெறுமை இல்லாமலாகிவிட்டிருந்தது. இதான் சார் அகோர வீரபத்ரன், அந்த பக்கம் அக்னி வீரபத்ரன், நேர் எதிரில் ஊர்த்துவ வீரபத்ரன். 3 பேருமே கொடூரமான கொலை செய்கிற நிலையில நிற்கிறாங்க. 16 கையிலுமே ஆயுதங்கள், கட்கம், கதை, மழு, சாபம். ஆனால் இது நிஜமான கொலைவெறி தாண்டவம் கிடையாது சார். பாருங்க, ஒரு டான்ஸ் மாதிரி தானே இருக்கு. ஒரு நிருத்தியம் சார் இது. பீபத்சத்தையும் வீரத்தையும் எல்லாம் வெறும் ரசமா மாத்திருக்கான். அவனுக்கு அந்த சிலைகளை பற்றி தெரிந்தவற்றை பல நூறு பக்கங்கள் கொண்ட ஒரு நூலாக எழுதிவிடலாம் என தோன்றியது. கிருஷ்ணன் அந்த ஐயங்காரை நினைத்து கொண்டான். மூளை நிறைய சிற்பசாஸ்திர நாணத்துடன் குடும்பத்தாலும் ஊராராலும் உதாசீனப்படுத்தப்பட்டு இந்த கோயிலில் வந்து அமர்ந்திருப்பார் போல. கோயிலில் அலைந்த பிச்சைக்கார குழந்தைகள் அனைத்தையும் ஏற்றிவிட்டு சென்றிருக்கிறார். ஆனால் ஒரு வகையில் தகுதியான சீடனுக்குத்தான் வித்தையை கொடுத்திருக்கிறார். இது ரதி, அந்த பக்கம் மன்மதன் சார். தென்பாண்டி நாட்டு கோயில்களில் எல்லாம் ரதி மன்மதன் சிலை இருக்கும். ஒரு காலத்துல தாந்திரிகர்கள் தான் தனி கடவுளா இவங்களை கும்பிட்டு இருக்காங்க. அதனால தான் இப்படி செதுக்கி வச்சிருக்காங்க. இந்த கோயிலே அழகான சிலைகள்னா இந்த ரதியும் மன்மதன் தான் சார். பெண் அழகோட உச்சம்னா ரதி, ஆண் அழகோட உச்சம் மன்மதன். பாருங்க சார், ரதி என்ன ஒயிலா அன்னப்பறவை மேல அமர்ந்திருக்கான்னு. அவ உடம்புல எத்தனை நகை இருக்கு தெரியுமா? கழுத்துல ஆரம் மட்டுமே 18 போட்டிருக்கா சார். கைவளையும் கடமும் தோள் வளையும் எல்லாம் உண்டு. நம்ம சாஸ்திரத்துல சொல்லியிருக்கிற எல்லா நகையும் போட்டிருக்கா. ஆனா அவ உடம்பு நகையால மறையில பாருங்க. அவ உடல் அழகு நகையால ஜாஸ்தி தான் ஆகுது. மார்பை பார்த்தீங்கன்னா நகைகள் எல்லாம் முளை வளைவிலேயே சரியா வளைஞ்சு வர்றதுனால அவளோட அழகான முளைகளோட வடிவு மாறல. ராஜ் அவள் காலையில தொட்டு பார்த்தான். நகங்களை பாருங்க சார், பளபளன்னு சிப்பி கணக்கா இருக்கு. புலியோட கண்ணு மாதிரி சுதட்சினியோட நகம் இருந்ததுன்னுட்டு காளிதாசன் சொல்றான் சார். அந்த மாதிரி நகம் மின்னுது சார். ஏன் நகத்தை போய் இப்படி செதுக்கிருக்கான் சார்? நீங்க பார்த்தீங்கன்னா எப்பேற்பட்ட அழகிக்கும் கால் நகம் தான் சார் அழுக்கா இருக்கும். உடம்புல ஒரு சத்து குறைஞ்சா கூட நகத்துல தெரிஞ்சிரும். நகம் இப்படி இருந்தா அவளுக்கு அழகு பரிபூர்ணன்னு அர்த்தம். கொஞ்சம் தள்ளி நின்று பாருங்க. ராஜ் மறுபக்கம் போனான். இது மன்மதன். நம்ம சிலைகளிலே மீச வச்ச சிலைகள் கம்மி. மன்மதன் அதுல ஒருத்தன். உடம்புல எப்படி ஒரு திமிரு பார்த்தீங்களா? நல்ல திமிழ் உலுக்கி வர புலிக்கால மாதிரி இருக்கான். காலை முன்னால் தூக்கி வச்சிருக்கான். அதுல ஆசை தெரியுது பார்த்தீங்களா? என்னைக்குமே ஆம்பளை தான் சார் முதல் ஸ்டெப் வைக்கணும். நல்லா பாருங்க சார். மன்மதன் பார்வை ரதி மேல. ஆனா ரதி அவனை பார்க்கல. அவ கண்ணு வெட்கி கீழே சரிஞ்சிருக்கு. மன்மதனோட இடது கையில கரும்பு வில்லு, வலது கையில முல்லை மலரம்பு. அந்த அம்பை அவன் கட்டை விரலையும் சுட்டு விரலையும் சேர்த்து பிடிச்சிருக்கிற வித்தையை பாருங்க.
எவ்வளவு மெலிசா பிடிச்சிருக்கான். பூவை பிடிக்கிறதுனா அப்படித்தான் சார் பிடிக்கணும். பூ கசங்கக்கூடாது. ராஜு புன்னையுடன், அவன் கையோட நேராக கண்ணை வச்சு பாருங்க சார், ரதியோட முளைக்காம்பு தெரியும். ஆமாம். கிருஷ்ணன் வியந்து நின்று விட்டான். அவன் கை சூட்சமா அந்த நுனியைத்தான் சார் பிடிச்சிருக்கு. முல்லையம்பை பிடிக்கிற மாதிரி அதை பிடிக்கணும்னு சொல்றது தான் சார் இந்த சிலை. கிருஷ்ணன் மன்மதனின் கண்களை பார்த்தான். அவற்றில் அடங்கா பெருங்காமம் ஒரு மின் சிரிப்பாக ஒளிவிட்டது. காமம் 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 என்று உச்சரிப்பது போல உறைந்த கல் உதடுகள். மாமா என்று குரல் கேட்டு கிருஷ்ணன் திரும்பி பார்த்தான். என்னம்மா என்றான் ராஜு. அரும்பு கட்டி தூண் பக்கத்தில் வச்சிருக்கேன், போறப்ப எடுத்துட்டு போயிடு. நான் செல்வக்கா கூட சந்தைக்கு போயிட்டு வர்றேன். அவள் ஏன் காதலில் துவளும் பெண் போல தயங்கி குழறி அதை சொல்கிறாள்? அவள் வழக்கை தலைமயிரை தள்ளி கழுத்தை வருடி இன்னொரு கையில் பிளாஸ்டிக் வலையை உருட்டியது. உடல் மெல்ல குழைந்தது. கிருஷ்ணன் திரும்பி ராஜுவை பார்த்தான். அவன் புன்னகையுடன் முகவாய் தூக்கி, நான் பார்த்துக்கிறேம்மா, போயிட்டு பத்திரமா வா என்றான். அவன் கண்கள் ஒரு கணம் கூட எங்கும் விலகவில்லை என்பதை கிருஷ்ணன் கவனித்தான். அவள் அவனை மட்டுமே பார்த்து கொண்டிருந்தாள். ஏதோ மேலும் சொல்ல வருவது போல அரைகணம் தயங்கிவிட்டு திரும்பிச் சென்றாள். மன்மதன் கிட்ட எந்த ஆயுதமும் கிடையாது சார். அந்த கரும்பு வில்லும் மலரம்பும் மட்டும்தான். இதோ அவன் காலில் பார்த்தீங்கன்னா, ராஜு தொட்டு காட்டி மெல்ல ஆரம்பித்தான். முற்றும்.